Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து மகா கந்த சஷ்டி முதல் நாள் இன்றைக்கி துவங்கியாச்சு. நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து சிறப்பாக வந்து சிம்பிளாக ஒரு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க முருகர் கோயில் போயிட்டு காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மாலையும் போட்டுட்டு வந்துட்டேன். நானும் வந்து சில வருடங்களாக வந்து மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருந்துட்டு வரேன். இந்த டைமு என் பொண்ணும் கூட இருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, அவங்களும் வந்து காப்பு கட்டி விரதம் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதா, இருபத்தி எட்டு வரையும் நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதம் வந்து கண்டினியூ ஆகும். யாரெல்லாம் விரதம் இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் முருகர் அருள் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். என்னோடய விரதம் வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் மட்டும்தாங்க. மாதிரி சாப்பாடெலாம் எதுவும் எடுக்க மாட்டேன். நான் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி துவங்கியிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகா கந்த சஷ்டி விரதம் இன்று முதல் வந்து ஆரம்பமாகியிருக்கு. எங்கும் இருக்கும் முருகர் பக்தர்கள் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நானும் வந்து இன்னைக்கு துவங்கிட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டிட்டு மாலையும் வந்து போட்டிருக்கிறேன். நான் எப்பவுமே வந்து காப்பு மட்டும் தான் கட்டுவேன், மாலை போட்டது கிடையாது. ஆனால் இந்த டைம் வந்து மாலையும் போட்டு இருக்கேன். ஒரு ஒருத்தர் நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க, இருபத்தோரு நாள் இருப்பாங்க, பதினோரு நாள் இருப்பாங்க. நம்ம ஏழு நாள் தான் இருக்கிறேன் இந்த டைமு. எனக்கு இந்த இந்த டைம் ஏழு நாள் பாக்கியம் தான் கிடச்சிருக்குது. மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. முருகர் அருள் கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். உங்களுடைய உள்ளன்போடு மன நிறைவாக நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து கேட்குறீங்களோ முருகன் இடத்துல அதை மட்டுமே நினச்சிட்டு எப்போவுமே முருகர் துதியோடவே நீங்கள் வந்து முருகர் அன்போடவே முருகர் மேலே நினைப்போடவே இருக்கணும். நம்மளுடைய மைண்டு வந்து டைவர்ட் ஆகாமல் எந்த தடையும் இல்லாமல், எந்த தடை வந்தாலும் அவனோட செயலே நினச்சி நீங்கள் எல்லாமே முருகா நீயே பார்த்துக்க முருகா அப்படின்னு பண்ணிடுச்சு நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலுமே கவலைப்படாதீங்க. அதனால நீங்கள் எதுனா வந்து முடியாமல் போயிட்டாலும் கூட, பூஜை பண்ண முடியாதுன்னா கூட கண்டிப்பாக இதை வந்து கிவ் அப் பண்ணாதீங்க. இந்த விரதத்துக்கு பூஜை ரூமுக்கு மட்டும்தான் போகக்கூடாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். பெண்களுக்கு ஒரு இயற்கை சூழ்நிலை வரும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஐயோ என்னன்னு தெரியல முருகர் என்ன சோதிச்சிட்டாருலாம் நினைக்காருங்க. இயற்கைக்கு கடவுளுக்கும் ஒன்றும் இது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து பூஜை ரூமுக்கு மட்டும் போகாதீங்க. ஆனால் உங்களுடைய விரதத்தை கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக முருகர் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஆனால் அதுக்கு வந்து நிறைய தடைகள் வரதா செய்யும். ஒரு நம்ம நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சரை பார்க்கணும்னா ஈஸியாக போய் பார்க்க முடியுமா? அதே மாதிரி தான் ஒரு பெரிய நம்மளை இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய இறைவன்கள் கடவுளை நம்ம வந்து அவங்க அருள் நம்மளுக்கு கிடைக்கும் போது கொஞ்சம் நிறைய தாமதங்கள் நடக்க தான் செய்யும், நிறைய விஷயங்கள் தடைப்படும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. முருகர் மேலே பாரத்தை போட்டு இதை நல்லபடியாக வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை முடிங்க. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கங்க. கன்சீவாக இருக்கிறவங்கலாம் வந்து நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு மட்டும் வேணா போதும். நீங்கள் வந்து விரதம்லாம் இருக்க தேவையில்ல. எங்களை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக ஒரு கமெண்ட் மூலயமா சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்களும் சேர்ந்து கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். மனசார வேண்டிக்கிட்டாலே போதும். விரதன்றது நம்மளுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் விரதன்றது. அதனால வந்து எனக்கு இந்த வருஷமும் இந்த பாக்கியம் கிடைச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. Okay, bye friends.